Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு உங்கள் குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நம்ம தற்குறி இந்த Vijay இருக்கான்ல, ஒரு நடிகர், ஒரு பொம்பளை பொறுக்கி குடிகாரன், ஒரு தற்குறி, தமிழக வெத்து வெட்டு கழகன்னு ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கான். இளைஞர்களை, இளம் பெண்களெல்லாம் தவறான வழிக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிற அந்த ஒரு சமூக விரோதி, ஒரு தீய சக்தி, தீய சக்தியின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கக்கூடிய அந்த தற்குறி, அந்த வெத்து வெட்டு பிளக்கா பையன் Vijay, அவன் கட்சி சார்பாக கிறிஸ்துமஸ் விழா நடத்தினாங்க. கிறிஸ்துமஸ் விழா நடத்துறது சந்தோஷம். உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற குடியாத்தம் குமரன் கூட பெங்களூரில் கிறிஸ்டியன் கான்வென்ட்ல படித்தவன் தான் நானும் அந்த காலத்திலேயே. அந்த விழாவில் அது ஒரு கிறிஸ்துமஸ் விழாவாக நடத்தினான். அது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி, ஒரு ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் நடத்தினான். கிறிஸ்துமஸ் விழா நடத்தினான். கிறிஸ்துமஸ் விழா நடத்துறது சந்தோஷம்தான். 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ். எல்லோருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். My advance Christmas wishes for all the peoples. சொல்ல வருகிற செய்தி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட கிறிஸ்துமஸ் விழா நடத்தப்பட்டது. கிறிஸ்துவ அமைப்புகள் கிறிஸ்துமஸ் விழாவுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழ் இனத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், 2026 மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களையும், today deputy CM, tomorrow definitely CM, நமது ஆருயிர் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் அழைத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களாக பங்கேற்று அங்கே கிறிஸ்துமஸ் விழாவில் என்ன பேச வேண்டும், மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை, இதை குறித்து தலைவர் தளபதி அவர்களும் அண்ணன் உதயா அவர்களும் பேசினார்கள். இதுதான் கிறிஸ்துமஸ் விழா. இவன் தமிழக வெத்து வெட்டு கழகத்தின் சார்பில் இவன் தற்கூரி Vijay நடத்தினான் இல்ல கிறிஸ்துமஸ் விழா, அதை நீங்க எல்லாம் சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கீங்க. அது கிறிஸ்துமஸ் விழா அவங்க நடத்தினான் அவன். அந்த தமிழக வெத்து வெட்டு விழா, அந்த TVK தற்கூரி இருக்கிறாங்கல்ல, அன்சிவிலைஸ்டு கேடர்ஸ் வச்சிருக்கிறான். யாரு? Vijay வச்சிருக்கிறது அன்சிவிலைஸ்டு கேடர்ஸ். பாவம், அவங்களும் நான் தப்பா சொல்ல, அவங்க அந்த மாதிரி ஒரு சிலருக்கு மூட நம்பிக்கை இருக்கும். மூட நம்பிக்கை மாதிரி Vijay மீது ஒரு மூடத்தனமான ஒரு வெறி. அது என்னன்னு சொல்றது, ஒரு மூடத்தனமான வெறி. அதெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு வந்துட்டு எதிர்காலத்தில் ஒரு கேள்விக்குறி. நம்ம சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் ஒரு தவறான பாதையில சென்று கொண்டிருக்கிறார். அதிலும் பெண்களை நான் எண்ணி பார்க்கும் பொழுது மிகவும் வேதனை அடைகிறேன், மிகவும் வேதனை அடைகிறேன். கிறிஸ்துமஸ் விழாக்கு வந்திருக்கிறது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லுது, கிறிஸ்துமஸ் விழாக்கு வந்திருக்கிற பொண்ணு சொல்லுது, என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நான் வந்து இன்னைக்கு எக்ஸாம் கூட விட்டுட்டு வந்துட்டேன். ஃபெயில் ஆகிட்டா கூட பரவாயில்ல, எனக்கு எதிர்காலமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் விஜயை பார்க்கணும்னு வந்திருக்கிறேன். பெண்ணுன்னு பெத்தா இந்த மாதிரி பொண்ணு எல்லாரும் பெற்றுக்கணும். ஸோ அப்படி பெண்களை தவறான வழிக்கு Vijay கொண்டு போனான். இன்னொரு பொண்ணு என்ன சொல்லுது, ஈரோடில் நம்ம ஏற்கனவே மொபைல் ஜேர்னலிஸ்டில் பேசியிருக்கோம், துவக்கத்தை சொல்லிடுறேன். இன்னொரு பொண்ணு என்ன சொல்லுது, எங்கள் வீட்டில் 9 ஓட்டு இருக்கு, 9 ஓட்டு இருக்கு, அதில் நான் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவேன், மீதி 8 பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும், இல்லைன்னா சாப்பாட்டில் விஷத்தை வச்சு எல்லாரையும் கொன்னுடுவேன்னு. அட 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 அட, குடும்ப குத்துவல்கடா அப்பா, இப்படிதான் பொண்ணுங்க இருக்கணும், இப்படிதான் Vijay வளர்த்து வச்சிருக்கான். இன்னொருத்தி என்ன சொல்றா, இன்னொருத்தி அவ என்ன சொல்றா, அவ ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்ல, எனக்கு என் புருஷனை விட Vijay தான் ரொம்ப பிடிக்கும்ன்றான். அதே தான் இன்னொருத்தியும் சொல்றான். அதே தான் இன்னொருத்தி என்ன சொல்றா, என் குழந்தைய நான் வந்துட்டு ஐசியூவில் சேர்த்துட்டு வந்திருக்கிறேன், என் குழந்தை உயிர் கூட எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு Vijay தான் முக்கியம்ன்றான். இன்னொருத்தி என்ன சொல்றா, எனக்கு என் புருஷன்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு Vijay தான் முக்கியம்ன்றான். இது நாட்டுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இப்படியெல்லாம் பெண்கள் பேசுறது? இதை நம்ம எப்படி சொல்றது? அவன் மேல இருக்கிற ஒரு ஆசையா? அப்படி இருக்கலாமா? தப்பு இல்லை. பெண்களின் நாட்டின் கண்கள். உலகத்தே கற்புக்கரசி என்று சொன்னால் கண்ணகி, கண்ணகி தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு கண்ணகி. கற்பு என்று சொன்னால் தமிழ் பெண், தமிழ் பெண் என்று சொன்னால் கற்பு. நம் தமிழ்நாட்டிலே பெண்கள் இப்படி ஒரு நாளாந்திர நடிகனுக்கு பின்னால் சென்று இப்படியெல்லாம் பேசுவது வேதனையாக இருக்கிறது. அது மக்கள் ஓட்டு போடுறது போடாது, அது மக்கள் கேள்றது, மக்கள் தீர்ப்பே ஜனநாயக தீர்ப்பு. கிறிஸ்துமஸ் விழால இப்படிப்பட்ட ஆட்களை கூட்டின்னு வந்து உள்ள உட்கார வச்சிருக்கான். கிறிஸ்துமஸ் விழா நடத்துறான். கிறிஸ்துமஸ் விழாக்குள்ள வந்துடுறேன். அந்த கிறிஸ்துமஸ் விழால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபாதிரியார்லாம் வந்திருந்தாங்க, எல்லாரும் பேசினாங்க. அங்க உள்ள கிறிஸ்துமஸ் விழால என்ன சொல்லணும்? Praise the Lord, amen, alleluia. இதுதான் கிறிஸ்துமஸ் விழால, கிறிஸ்துமஸ்ல இயேசுவை வணங்கும் பொழுதோ இப்படிதான் நம்ம, நான் இப்போ சொன்னேனே, நான் பெங்களூர்ல கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படித்தவன். வார வாரம் சிவாஜி நகர் பெங்களூர்ல செட் பெஸ்ட் கிளாஸ் சர்ச் இருக்கா, மாதா கோயில், அங்கே போவேன். Nagapattinam side, Thanjavur side, Thiruvarur side meeting போகும்போது இந்த வேளாங்கண்ணி கோயில் போக வரமாட்டேன். ரொம்ப பிடிக்கும் அம்மா, மாதா அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்படி மாரியம்மா காளியம்மா எங்கள் குடியாத்தம் கங்கையம்மானோ அந்த மாதிரி எங்களுக்கு மாதா அம்மா. அதில் கத்துறான், அந்த துண்டை போட்டு உட்கார வச்சுக்கிறோம், அந்த டிவிடிக்கு துண்டை போட்டு உட்கார வச்சுக்கிறோம். இல்லை கண்ட்ரி ப்ரூட்ஸுங்க, டிவிக்கில் இருக்கிறவங்கெல்லாம் கண்ட்ரி ப்ரூட்ஸுங்க. இந்த புறம்போக்கு பையன் பரோட்டா கடை மாஸ்டர் புஸ்ஸி ஆனந்தான், அந்த திருட்டில் அடிச்சுட்டு இருக்கிற 420 420 840 உங்கள் அம்மாலாம் அவன் யாராவன் ராதவர்ஜுனா, இவன்லாம் ஆர்கனைஸ் பண்ண கூட்டம் எப்படி இருக்கும்? கத்துறான் அங்க Vijay, அங்க ஃபாதர் யாருங்க பேசிட்டு இருக்காங்க, அங்க கத்துறான் TVK TVK அதளபதி அதளபதி அ TVK அ TVK அதளபதி அதளபதி கத்துறான். அங்க எல்லாம் பேசுறாங்க. அங்க பேசும்போது அதுல ஒரு ஃபாதரியார் பேசுறார். ஃபாதரியார்னா யாருங்க?
நம்ம இந்து கோயில்களுக்கு எப்படி நம்மளுக்கு ஐயருங்களோ அந்த மாதிரி ஃபாதரியார். நான் ஃபாதரியாரை ரொம்ப மதிப்பேன். நம்ம மதத்தில் இருக்கிற ஐயரும் கூட நம்ம வீட்டுக்கு பூஜை கூப்பிட்டா இவன் என்ன ஜாதின்னு பார்ப்பான். என்னது, இவன் என்ன ஜாதின்னு பார்ப்பான். நம்மளை கோயில் கருவறைக்குள்ள விட மாட்டான். இப்போ தலைவர் தளபதி தான் அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக்கி எல்லாரும் கருவறைக்குள்ள போகிறோம். நம்ம ஐயருங்கெல்லாம் பூணூல் போட்ட ஐயருங்கெல்லாம் ஜாதி பார்ப்பான், நம்மளை தொட்டா தீட்டணுவான். ஆனால் ஃபாதர் யார் அப்படி கிடையாது. அவங்களும் ஐயருன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க எல்லார் வீட்டுக்கு போவாங்க, எல்லார் வீட்டில் போய் ஜபம் பண்ணுவாங்க, எல்லார் வீட்டில் போய் ஜபம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ஃபாதரியார், ஒரு ஃபாதரியார்னா நடுநிலைமையாக பேசணும். அந்த ஃபாதரியார் அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்துடைய மாவட்ட செயலாளர் மாதிரி அந்த கிறிஸ்துமஸ் விழால அந்த ஃபாதரியார் என்ன பேசுறாருன்னா, அவர் அரசியல் கட்சி தொடங்குறவங்க எல்லாருமே முதலமைச்சர்ன்றான் அந்த ஃபாதரியார். அடுத்து விஜயை பார்த்து 2026 இவர் தான் முதலமைச்சர், சிறந்த எதிர்காலம் எதிர்காலக்குதுன்னு சொல்லு, நீ யார் டிக்ளேர் பண்றதுக்கு? ஒரு ஃபாதரியார்னா ஜபம் பண்ணிட்டு போயா? அங்க வந்து நீ ஒரு ஃபாதரியார் போர்வையில வந்துட்டு அங்க எத்தனை ஃபாதரியார் பேசுனாங்க, உன்ன மாதிரி பேசுனாங்களா? ஒரு வாழ்த்து சொன்னாங்க விஜய்க்கு, அது அந்த ஆள் நடத்துற நிகழ்ச்சி, அது வாழ்த்து சொல்றது நியாயம்தான். இந்த ஃபாதரியார் என்ன பேசுறாரு, அந்த சொல்லி கூட்டணும் வந்துட்டுக்கிறான். இந்த பின்னால வர இன்னொரு ஃபாதரியார் பேசுகிறார் Vijay பத்தி, சர்ச்சிலே பேசுகிறார். அதான் விஷயமே இந்த பதிவுல, அதான் முக்கியமான விஷயமே. அதுல அந்த ஃபாதரியார் என்ன பேசுறாருன்னா, 2026 Vijay தான் சிஎம், ஆசீர்வதிக்கிறவன் இவர் இயேசுநாதர், இந்த ஃபாதர் இவர் கர்த்தர், இவர் சொல்றாரு. அவன் அந்த தற்குறி குடிகார பொம்பளை பொறிக்கு Vijay வந்து அவன் 2026 சிஎம். ஏன்டா உக்காடி அந்த சிஎம் பதவி என்ன உழவர் சந்தையில் விற்கிற கத்திரிக்காய் கூடிய 50-100 கொடுத்து வாங்கிட்டு வரத்துக்கு ஏன்டா கண்டவெல்லாம் சிஎம் அவன் பேசுறான். அந்த ஆள் சொல்லிட்டு எதிர்க்க செங்கோட்டையனை பாராட்டுறார். புரட்சி தளபதின்னு நீங்க எங்க விஜயை சொல்லிட்டீங்களே செங்கோட்டையன், அந்த திருட்டு பையன் ஆதவர்ஜுனா, அந்த புஸ்ஸி ஆனந்தன், ஒரு ஒரு TVK மாவட்ட செயலாளர் மாதிரி ஒரு ஃபாதரியார் அந்த விழால பேசுறார். மற்ற ஃபாதரியார்லாம் ரொம்ப டீசெண்டாக பேசுனாங்க, ரொம்ப டீசெண்டாக பேசுனாங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா, இதுல ஒரு பெரிய விஷயம், அங்க ஆற்காடு நவாப் கலந்துக்கினார். ஆற்காடு நவாப் இளவரசர் கலந்துக்கினாருங்க. அந்த அவர் அழைச்சிருந்தாங்க, இளவரசர் கலந்துக்கினாங்க. அவர் அதில் பேசினாரு. ஒரு பெரிய மன்னர் பரம்பரை, நவாப் இளவரசர் ஒரு மன்னர் பரம்பரை, ஒரு பொதுவானவர். ஆற்காடு நவாபினுடைய வரலாறு சொல்லணும்னா, அங்க பேசும்போது Vijay கட்சியினுடைய கிறிஸ்துமஸ் விழானுடைய அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பேசும்போது நவாப் பேசுறாங்க, இளவரசர் நவாப் ஆற்காடு நவாப் பேசுறாங்க. அந்த காலத்தில் எங்களுடைய மூதாதையர்கள் இந்து கோயில்கள் கட்டுறதுக்கு 100க்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் கொடுத்துருக்குறோம். கிறிஸ்துவ ஆலயங்கள் கட்டுறதுக்கு 100க்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்து மத வழிபாடுக்கோ கிறிஸ்துவ மத வழிபாடுக்கோ நாங்கள் தடையா இருக்கல, அவங்க கேட்ட உதவி எல்லாம் பண்ணியிருக்கோம். ரொம்ப கௌரவமா பேசிட்ட அந்த இடத்துல ஆற்காடு நவாப் சொல்றார். இப்போ இவன் இருக்கிறான் இல்ல, இந்த தற்கொலைக்கிறான் இல்ல, இந்த பொம்பளை பொறிக்கு 41 பேரை கொலை பண்ண கொலைகாரன் இந்த Vijay இருக்கிறான்ல, இந்த Vijay என்ன பேசுனா ஈரோட்ல ஈரோடுல பேசினா இல்லை, என்ன பேசினா அவன்? தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா. அவன் வழக்கமா Vijay பேசுறது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசினான். அப்புறமா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைனா, இவனே நம்பர் 1 பொம்பளை பொறுக்கி Vijay, இவன் பேசுறான் தற்குறி விஜய், தமிழ்நாட்டில் பொம்பளைங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா, இங்க வந்து நிறைய சண்டை நடக்குது, இங்க நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி பேசிட்டான். மத பிரச்சனை, தமிழ்நாடு மக்கள்ல யாருமே நிம்மதியா இல்லை அப்படின்னு பேசினான். ஆனா Vijay நடத்தின கிறிஸ்துமஸ் விழால அதுல பங்கேற்ற ஆற்காட் நவாப் பேசினாரு. ஆற்காட் நவாப் என்ன பேசினாருன்னு கேட்டா அருமையா பேசினார். Royal salute to Arcot Nawab, Arcot prince. என்ன பேசினாருன்னு கேட்டா ஆற்காட் நவாப், இந்தியாவிலே இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிற, சட்ட ஒழுங்கு ஒழுங்காக இருக்கிற, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பாக இருக்கிற ஒரு மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு. இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கு, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கு, நம்ம எல்லாம் தமிழ்நாட்டில் நிம்மதியா இருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் மத பிரச்சனை கிடையாது, இங்க ஜாதி சண்டை கிடையாது, எல்லா வகையிலும் தமிழ்நாடு ஒரு சேஃப்டியான மாநிலம். In all over India Tamil Nadu is an safetiest state. Tamil Nadu இந்தியாவிலே ஒரு சிறப்பான மாநிலம். இங்க சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது, இங்க திருட்டு பயம் இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க, இங்க ஜாதி சண்டை இல்லை, இது ஒரு மதசார்பற்ற மண், திராவிட மண், ஒரு நல்ல மாநிலம், இந்தியாவிலே ஒரு பெஸ்ட் ஸ்டேட்டு நம்ம தமிழ்நாடுன்னு ஆற்காட் நவாப் இளவரசர் பேசினார்னா அங்கேதான் தலைவர் தளபதியினுடைய ஆட்சிக்கு ஆற்காட் நவாப் அவர்கள் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். அங்கே ஆற்காட் நவாப் பேசவில்லை, கிறிஸ்துமஸ் விழாவில் கர்த்தர் இயேசுவே ஆற்காட் நவாப் மூலியமாக பேசினார். வக்காலே வாத்தாம விஜய்க்கு மூஞ்சில ஈ ஆடல. ஆற்காட் நவாப் பேசினோடனே விஜய்க்கு மூஞ்சில ஈ ஆடல. ஆமா, அப்புறம் அவன் வந்தான் Vijay அந்த விழால பேசுறதுக்கு. அங்க வந்து ஒரு கதை சொன்னான், ஒரே ஒரு கதை தான், ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசினான். பைபிளில் வர்றதெல்லாம் பொன்மொழிகள். It's an divine words, it's an divine sentences. அந்த பைபிளில் வந்து ஒரு கதை சொல்றேன்னு சொல்லி ஒரு இளைஞனை அவங்க சகோதரர்கள்லாம் ஒரு பாலம் கிணத்துல தள்ளிட்டாங்க. நல்லா கவனிங்க, Vijay பேசுறான், தற்கொலை பேசுறான் கிறிஸ்துமஸ் விழால. ஒரு இளைஞரை அவன் சகோதரர்கள்லாம் சேர்த்து பாலங்கிணத்துல தள்ளிட்டாங்க. அவன் அதோட ஒளிஞ்சிட்டான்னு நினைச்சிட்டாங்க அவன் சகோதரர்கள் துரோகிகள்லாம். கடைசியில் அந்த இளைஞன் மேலே மீண்டு எழுந்திரிச்சு வந்துடுவான். எழுந்திரிச்சு வந்த அந்த இளைஞன் அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய மன்னனா தலைவனா வருவான்.
பாலங்கழுத்துல தள்ளப்பட்ட அந்த இளைஞர் துரோகிகளால் சகோதரர்களால் அவன் மீண்டு மேலே வந்து அந்த நாட்டில் ஒரு பெரிய மன்னனா ஒரு தலைவனா வருவான். அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுவான். அவனை கிணத்துல தன்னை சகோதரர்கள் அவனுடைய துரோகிகள் எல்லாருக்கும் சேர்த்து அந்த இளைஞன் நல்லவனா அவன் நல்லாட்சி நடத்துவான். புரியுதா நான் என்ன சொல்றது? அந்த இளைஞன் யாருன்னு கேட்பான். கான்பிடண்டா இருங்க, கான்பிடண்டா இருங்க, கான்பிடண்டா இருங்க. அந்த இளைஞன் யாரு உங்களுக்கு தெரியுமானோ? பைபிள்ல அந்த இளைஞன் பேர் என்ன தெரியுமா? ஜோசப். நான் பைபிள் படிச்சிருக்கேன். அந்த இளைஞன் பேரு ஜோசப். அது பைபிளில் வர ஒரு தெய்வகரமான ஒரு சில பகுதிகளில் அது வரும். அது ஜோசப். ஜோசப் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞனை அவனுடைய சகோதரர்கள் உடன் இருக்கக்கூடியவர்கள் இவன் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவனாக வருவான் என்று அவங்க உணர்ந்து அவனை தள்ளிடுவாங்க கிணத்துல. அவன் வெளியே வந்து அவன் பெரிய ஆளாக வருவான். அந்த ஜோசப் வேற. அது யார் தெரியுமா? புரிஞ்சுக்கினா சரி, விரைவில் நடக்கும். அப்போ அந்த இளைஞன் பேர் பைபிள்ல ஜோசப். அப்ப இவன் பேர் என்ன? Vijay பேரு நான் தான் அந்த ஜோசப்னு சொல்றான். ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் லக்காடி பையன் தற்கூரி Vijay. பைபிள்ல வர ஜோசப்புக்கு தன்னை வந்து அவன் வந்து நான் தான் அந்த ஜோசப் பண்றான். டேய் பரம்போக்க, நீ ஜோசப்பா? அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அந்த காலத்திலேயே அவர் எவ்வளோ ஒரு ஒரு மன்னராட்சியில் ஒரு சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஒரு புயல் மனத்தோடு போர்க்குணத்தோடு இளம் வயதில் போராடி நாட்டுக்கு தலைமகனாக வருவார் ஜோசப். நீ என்னடான்னா இந்த ஜோசப் என்னடான்னா இந்த ஜோசப் Vijay, முதல்ல நீ உன்னுடைய மதத்தை நீ வெளியே சொல்றியா? இப்ப நீ கிறிஸ்டின் என்ற, இப்ப என்ன சொல்றான் Vijay? இப்போ நான் கிறிஸ்டின்னு, பைபிள் ஒரு ஜோசப் தான் நானுன்னு இப்ப சொல்றேன் இல்ல. ஆனா உன் மதத்தை நீ இதுக்கு முன்னால் என்ன சொன்ன? என்னை பொறுத்தவரைக்கும் இந்து மதிக்கப்பட வேண்டிய மதம், நான் இந்து. இஸ்லாம் மதிக்கப்பட வேண்டிய மதம், கிறிஸ்துவ மதிக்கப்பட வேண்டிய மதம், எல்லா மதமும் மதிக்கப்பட வேண்டிய மதம் தான். புத்திசம், ஜைனிசம் எல்லாம் மதிக்க வேண்டிய மதம் தான். ஆனா என்னைக்குமே நான் இந்த மதம் தான் சொல்லிட்டு தான் வெளியே வரணும். இப்ப குடியாத்த குமரன் திமுக இருக்கேன், பிறந்ததுல இருந்து திமுக தான் பேசிட்டு இருக்கேன், வேற எந்த கட்சியிலலாம் பேசல. என்ன சொல்றது? இவன் நாஞ்சில் சம்பத் மாதிரி வேடந்தாங்களுக்கு சீசன் சீசனுக்கு பறவை வந்த போற மாதிரி மதிமுக, அதிமுக, திமுக இன்னைக்கு தற்கொலை Vijay கட்சின்னு பேசுறான் பாரு, வாடகை வாயன், விபச்சார வாயன். அந்த மாதிரி குடியாத்த குமரன் கிடையாது. இப்ப எங்களெல்லாம் கமெண்ட் பண்றீங்கல்ல வாடகை வாயன், அடே புறம்போக்கு பசங்களா, வாடகை வாயனா ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு கட்சியில போய் பேசுறான் பாரு, உங்க அத்தா அவனை வாடகை வாயின்னு சொல்லு, அவனை விபச்சார வாயின்னு சொல்லு. நாங்கெல்லாம் உயிரே போனாலும் எவ்வளோ என்ன நடந்தாலும் திமுக என்கிற கட்சியில் இருப்போம், இந்த கட்சியில் பிறந்தோம், இந்த கட்சியில் சாகும், இந்த கட்சிக்காக பேசுகிற நாங்கெல்லாம் கொள்கைவாதிகள். அந்த எச்ச போரிக்கு புறம்போக்கு பயங்கரான் பார் நாஞ்சில் சம்பத், அவனை சொல்லுங்க வாடகை வாய் உபச்சார வாயின்னு சொல்லி. ஆச்சுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் திமுக இந்து, நான் இந்துன்னு தான் சொல்றேன். குங்க வச்சுட்டு கோயிலுக்கு போறேன், எனக்கு இறைவன் நம்பிக்கை உண்டு, இந்து மதத்தின் மீது அழகு அதிகாரமா மரியாதை உண்டு எனக்கு.
ஹிந்து தான் சொல்றேன். ஆனா நீ Vijay திடீர்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் இவன் என்ன பண்ணான், இந்த கட்சி ஆரம்பிக்கும் முன்னால, கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணான்னா குங்கம் வைப்பான் நெத்தியில. இப்ப நான் குங்கம் வச்சிருக்கேன், எப்படி வச்சிருக்கேன், இப்படி வச்சிருக்கேன். அவன் குங்கம் எப்படி வைப்பான்னா நாம வைக்கிற மாதிரி வைப்பான். ஆர்எஸ்எஸ் காரங்க குங்கம் அப்படி வைப்பாங்க. ஆர்எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா குங்கம் இப்படி மேலே இப்படி வைப்பாங்க சார். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மிஸ்டர் ரங்கராஜ் பாண்டே, நம்ம சாணக்கியா இருக்குல்ல, சாணக்கியா யூடியூப் சேனல் அவருடைய சிஓ ரங்கராஜ் பாண்டே ஒரு எல்லாரும் தெரிஞ்ச ஊடகவியலாளருடைய நெருங்கிய நண்பர் தான். Rangaraj Pandey is 100% is பக்கா RSS, is an RSS man, trained by RSS. ஆர்எஸ்எஸ்ல எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்காருக்கும் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்படி பத்திரிகையாளராக ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்றவர் தான் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். ரங்கராஜ் பாண்டே குங்குமம் வச்சு நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆர்எஸ்எஸ் அவர் இப்படி வைப்பார். இந்த மாதிரி Vijay வந்து குங்குமம் இப்படி நீட்டா வச்சுட்டு இருந்தான். Vijay குங்குமம் இப்படி நீட்டா வச்சுட்டு இருந்தான். ஆனா இப்ப திடீர்னு அவன் குங்குமம் வைக்கிறது விட்டான் கட்சி ஆரம்பிச்ச உடனே. ஏன்னு கேட்டா அவனுக்கு நெருக்கமான கிறிஸ்துவ மத போதகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீ குங்குமம் வச்சுட்டு வரியே, நீ கிறிஸ்தவனா இல்ல ஹிந்துவா? நீ பிறப்பால் கிறிஸ்தவன், உன்னுடைய பேர் ஜோசப், நீ கட்சி ஆரம்பிச்சிட்ட, கட்சி நடத்த பணம் வேணும், கோடி கோடியா வேணும், தேர்தலை சந்திக்கணும், அதுக்கு நமக்கு கிறிஸ்டியானிட்டி ட்ரஸ்ட்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நான் பணம் வாங்கி தரோம், நீ குங்கம் வச்சுனா பணம் கொடுக்க மாட்டாங்க ஹிந்துன்னு சொல்லிட்டு, ஸோ நீ கிறிஸ்டியனா இரு, ஒரு reality you are an Christian. Joseph Vijay by birth you are an Christian, your father and mother they both are Christian, so even you are also a Christian, Vijay you are also a Christian, so you don't want that Hindu colour, you be in your original colour, Christianity colour. நீ கிறிஸ்டியனா இரு. பொட்டை எடுத்துட்டான் ஃப்ராடு பையன். டேய், உன்னுடைய சுயநலத்திற்காக மதத்தை மாத்திரவன் நீ பைபிள்ல இருக்கிற புனிதமான பைபிள்ல இருக்கிற ஜோசப் உன்னை ஒப்பிட்டு பேசுறியாடா புறம்போக்கு Vijay, ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடு அங்கத்தா இவன். அப்ப ஸோ அப்ப அந்த கிறிஸ்டியானிட்டி எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து ஹிந்துவா இருந்தா உனக்கு கொடுக்க மாட்டாங்க, குங்கம் வைக்காத. இல்லைங்க நான் ஊரே மாத்தது குங்கம் வைக்கிறேன், வேணாம், கிறிஸ்டியானிட்டி போர்விலே நீ வா, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி இப்போ அவனுக்கு பணம் வருது. பிஜேபி ஆட்சியில இந்த கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு, இந்த ஜப வீடுகளுக்கு, சர்ச்சுக்கெல்லாம் பணம் வந்துட்டு இருந்துச்சுல்ல வெளிநாட்டுல இருந்து. பிஜேபி ஆட்சிக்கு வந்து அதை நிறுத்திட்டான். இப்ப கிறிஸ்டியானிட்டி ட்ரஸ்ட்ல இருந்து பணம் வருதுன்னா அவங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கொடுக்கறது இல்ல, கிறிஸ்துவ அமைப்புல இருந்து வெளிநாட்டுல வர பணம் அவங்க இந்துக்களுக்கும் கொடுக்குறாங்க, இஸ்லாமியர்களுக்கும் கொடுக்குறாங்க. அதாவது அனாதை இல்லங்கள் இருக்குல்ல, இந்து மதத்தின் சார்பில் நடத்தப்படுகிற அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், இஸ்லாம் மதத்தின் சார்பில் நடத்தப்படுகிற முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள், அந்த கிறிஸ்துவ அமைப்பினுடைய பணம் வெளிநாட்டில் வந்துற ஃபண்டு அவங்க மதம் பார்க்காம எல்லாரும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுல நம்ம மதத்தை சேர்ந்தவன் ஒருத்தன் தலைவனா வரான்றாங்க, அவன் இன்னும் சிஎம் ஆயிடுவான்றாங்க, வக்காலி அவன் ஊராட்சி மன்ற உறுப்பினராக முடியாதுன்னு வச்சுக்க Vijay சொல்றேன். அப்படி சொல்லி அவனுக்கு பணம் வருது. பிஜேபி அதுக்கு மட்டும் அலோவ் பண்றாங்க.
விஜய்க்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வரத்துக்கு மட்டும் அலோவ் பண்றான். ஏன்னா அவன் சொல்லி தானே இவன் கட்சி ஆரம்பிச்சுக்கிறான். பிஜேபியினுடைய பிரான்ச் தானே தற்கூரி விஜய், ஸ்லீப்பர் செல் தானே. ஸோ இவன் கிறிஸ்டியானிட்டில இருந்து பணம் வாங்குறதுக்கு பொட்டு எடுத்துட்டான். ஸோ மதத்திலேயே ஃப்ராடு வேலை பண்றான் விஜய். இதை சொல்றது தான் இவ்வளோ செய்தி நான் பதிவு பண்ணேன். இதை இவ்வளோ செய்தி பதிவு பண்ணி ஒரு பாதிரியார் ஒன்று பேசுறாரு. அங்கே ஆற்காடு நவாப் ரொம்ப அருமையாக பேசுறார். டிஎம்கே கவர்மெண்ட் தாண்டா இந்தியாவிலே பெஸ்ட் டிஎம்கே கவர்மெண்ட் தமிழ்நாடு நடக்குது. என்ன பிரச்சனை ஆகுது இங்க? சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, பெண்கள் பாதுகாப்புறாங்க, திருட்டு இல்லை, மத பிரச்சனை இல்லை, மத ஒற்றுமை இருக்குது, சூப்பர் தமிழ்நாடுன்னு ஆற்காடு நவாப் சொல்லிட்டாரு. மாத்திரம் அவனுக்கு விஜய்க்கு மூஞ்சில ஈ ஆடல, மூஞ்சில ஈ ஆடல. உடனே வந்தான், வந்த உடனே பாட்டு இவனுக்கு பாடுறான். உங்கள் Vijay உங்கள் Vijay உங்கள் Vijay உங்கள் Vijay 41 பேரை கொன்னவன் நான். உங்கள் Vijay உங்கள் Vijay உங்கள் Vijay உங்கள் Vijay 41 பேரை கொன்னவன் நான். இன்னும் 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 கொல்லுவேன் கொல்லுவேன் நான் ஒரு பேரும் கொல்லுவேன் நான். உங்கள் Vijay உங்கள் Vijay உங்கள் Vijay உங்கள் Vijay 41 பேரை கொன்னவன் நான், மயிறு நான். உன்னை பாடிட்டு ஜோசப் கதெல்லாம் பேசிட்டு இவன் போயிட்டான். கிறிஸ்துமஸ் விழாவோட நடத்தின. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேளுங்க சார். Gudiyatham Kumaran திமுக பேச்சாளர், 30 வருஷமா திமுக பேச்சாளர், 16 வயசுல மேடை ஏறினேன், 50 வயசு இப்ப எனக்கு. ஒரே கட்சியில பேசுறேன், ஒரே கொள்கை பேசுறேன். நான் சொன்னேன் 41 பேரு கொலை பண்ண கொலகாரன் Vijay என்ன காரணம் அவன் தானே, சரியா ஆர்கனைஸ் பண்ணல. இல்ல போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் சிறப்பாக பாதுகாப்பு கொடுத்தாங்க. இந்த இடத்துல பேசுன்னு சொல்றார் local DSP, local SP, local inspector, local SI. இந்த இடத்துல நாங்கள் சொல்ற இடத்துல பேசுங்க Vijay என்ன இல்ல இல்ல ஆதவர்ச்சனா என்ன அங்கதான் போய் நக்க சொல்றான்னு சொல்லி ஆதவர்ச்சனா பேரை கேட்டு பேச்சை கேட்டு இவனுக்கு திட்டமிட்டானுங்க. நம்ம கூட்டத்தில் 40 பேர் 41 பேர் சாகட்டும், அதுவே நம்ம ஒரு பெரிய விளம்பரம். போய் 41 பேர் செத்து போட்டாங்கன்னா அது காரணம் Vijay தான். அதுக்கு 41 பேர் கொன்னவன் Vijay என்ன. இவனுக்கு என்ன பண்றான், இந்த TVKல யூடியூப் சேனல் நடத்துறாங்க இல்ல, அவன் போய் என்ன பண்றான், நான் ஆனா ஒண்ணுடா டே, நான் பேசுறது 2 சேனல்ல பேசுறேன்டா, Mobile Journalist ல பேசுறேன்டா. அடுத்து அவங்கவுங்க எந்தெந்த சேனல்ல கூப்பிட்றாங்களோ அந்த சேனல்ல பேசுறேன்டா. ஆனா நீங்க நான் பேசுறது என் கட்சிக்காரன், நான் பேசுற சேனல்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் தான் பார்ப்பாங்க. ஆனா இவன் தற்கூரி ஜாடு மாடு பாடுகா பசங்க, அன்சிவிலைஸ்ட் தான் Vijay கொடுக்கிறவனுங்கெல்லாம், நாகரிகம் இல்லாதவனுங்க, அவனுக்கு அரசியலே தெரியாத பொறி பரம்போக்கு பசங்களுக்கு என்ன ஒரு உதாரணம்னா, நான் Vijay வச்சு செய்யறேன் பாரு. 41 பேரும் கொலை பண்ணி போட்டான், பொம்பளை பொறுக்கி கட்டின பொண்டாட்டி விட்டான், அப்பா விட்டான், அம்மா விட்டான், பிள்ளைங்களை விட்டான். இன்னொருத்த பொண்டாட்டி கீர்த்தி சுரேஷோட குடும்பம் நடத்துறான், திரிஷா கூட குடும்பம் நடத்துறான். 6 மணியான தண்ணி பொண்ணுங்கிற பொறுக்கி புறம்போக்கு பையன் கொலகாரன் நான் பேசுனேன் இல்ல, இத்த அவனே காட்டுறான். யாரு அந்த TVK கட்சி சார்பா தமிழக வெத்து வெட்டு கழகம் அந்த தற்கொலை கட்சிக்காரன் அந்த யூடியூப் சேனல்லாம் நடத்துறான் இல்ல. நேற்று ஒரு பாடூஸ் பையன், உலகமாக பொறுக்கி அவன் பிலிக்ஸ்னு ஒருத்தன், அவனு சவுக்கு சங்கர் கூட்டாளி, அவன் உலகமகா ஃப்ராடு பிலிக்ஸ்.
அவன் போய் இப்ப Vijay கிட்ட சேர்ந்துறான். அவன் இந்த வீரப்பன் கூட காட்டுல இருந்தவன் அந்த முகிலன் எல்லாமே திருட்டு பசங்க எல்லாம் அங்க போய் சேர்ந்துறானுங்க. இவனுக்கு என்ன பண்றானுங்க, நான் பேசுறான் யூடியூப்ல போட்டுறாங்க பாரு, குமரன் அப்படி பேசுகிறான், குமரன் அப்படி பேசுகிறான், குமரன் குடிகாரன், உங்க தண்ணி பாத்தியாடா, ரொம்ப பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடப்பாரு. டேய் <laughs> இது பாரு ரூப, எனக்கு எல்லா வசதியும் என் கட்சி பண்ணி கொடுத்துக்குது. டே பரம பசங்களா, அது பேசினா பேசிருப்பா பத்தி எனக்கு கவலை. விமர்சனத்தால் வளர்ந்தவன் தான் நான். பாட்டாளி மக்கள் கட்சியே பார்த்தவனா. டே தற்கூரி பசங்களா, பாட்டாளி மக்கள் கட்சி அவன் வீட்டாண்ட எவ்வளோ கரெக்டாக பண்ணுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட கட்சியாடா நீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி விடுவா. பிஜேபிக்காரன் எவ்வளோ பார்த்தான், பொம்பளைங்களாம் அனுப்புவான் வீட்டாண்ட, உள்ள உக்காந்து சிரிச்சுன்னு இருப்பேன். ஏடிஎம்கே சசிகலா ஆதரவாளர்கள் அப்பா எத்தனை பேரும் நான் பார்த்தேன். நீங்க என்னடா பிளக்கா பசங்க. இவன் போய் Gudiyatham Kumara வந்து 41 பேர் கொலை பண்ணிட்டார் Vijayன்னு சொல்லி பேசுறாரு. இன்னும் கோர்ட்டே அதை பத்தி இன்னும் சிபிஐ விசாரணை பண்ணிது, இது நியாயமான மைக் எடுத்துன்னு போய் ஒருத்தன் சாவு பண்ணின்னு போட்டுன்னு அவன் போய் இன்னும் எல்லாருக்கும் மைக்கு நிட்டுறான். அந்த பையன் பேர் லிங்கேஷ் என்னவோ, அவன் மைக்கு நிட்டுறான். போய் மைக்கு நீட்டி மாதிரி Gudiyatham Kumara பேசுன கடன் ஃபோனில் பேசி காட்டுறான். அவன் கட்சிக்காரர்கிட்ட காட்டினா அவன் என்னை திட்ட தான் செய்வான். என்னை நேராக பார்த்தா என்கிட்ட செல்ஃபி எடுத்துக்குவான். டிஎம்கே ஸ்டார் யூடியூபர் Gudiyatham Kumara நில்லுங்க நில்லுங்க என்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துக்குவான். காட்டி பேட்டி எடுத்து அத்தத்து யூடியூப்ல போறான். போடுங்கடா பாடு பசங்களா. இப்போ நான் 41 பேரை Vijay கொலை பண்ணிட்டான்னு சொல்லி ஊர் ஊரா போய் கருத்து கேட்குறீங்களா? உங்களை கேட்குறேன். டேய், நீங்க நடத்தின கிறிஸ்துமஸ் விழால, சர்ச்சில் இல்ல, ஒரு ஹோட்டல்ல நீங்க கிறிஸ்துமஸ் விழா நடத்துறீங்க. அங்க ஒரு ஃபாதர் யார், தமிழக வெத்துவெட்டு கழகத்தினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் போல் Vijay தான் அடுத்த முதலமைச்சர். கீழே உக்காந்துக்கிற பொறுக்கி பையன் ஆதவர்ஜுனா, அந்த பிராந்தி ஷாப்காரன் பரோட்டா கடை மாஸ்டர், அந்த புஸ்ஸி ஆனந்த, அப்புறம் செங்கோட்டையன் புரட்சி தளபதினு சொல்லிட்டார் Vijayன்னு. செங்கோட்டையனை பாராட்டின ஒரு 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 தற்குறி போல் ஃபாதர் என்று சொன்னால் நாங்கள் வணங்குகிறோம். ஆனால் அந்த ஃபாதர் யார் ஒரு தற்கூரியாக மாறி TVK மாவட்ட செயலராக மாறி Vijayயை பாராட்டி பேசினார். ஆனால் இங்க ஒரு ஃபாதர் யார், இங்க விஷயத்துக்கு வரம்பார். இன்னைக்கு வைரலான வீடியோ தான். டே Vijay அத்தா இதை போய் பார்ப்போம். ஜோசப் நான் தான் ஜோசப், அந்த பைபிள்ல வர ஜோசப் நான் தான், பி கான்பிடன்ட். அப்படி விலங்கு போற மாதிரி கை போட்டேன் பார்த்தா உன்னால எத்தனை பேர் விலங்கு போட்டு போறானோ. இதே ரோமன் கேத்தலிக் சர்ச், ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் பாளையங்கோட்டையில ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் காட்வின் ரூஃபஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபாதர் யார், அந்த ஃபாதர் யார், திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகவும் பிரபலமானவர் யார் என்று கேட்டால் காட்வின் ரூஃபஸ் என்று சொல்லக்கூடிய மதபோதகர் ஃபாதர் யார். அந்த ஃபாதர் யார் Vijay விமர்சனம் பண்றார். 41 பேரை கொலை பண்ண கொலகார Vijayன்னு ஃபாதர் யார், கிறிஸ்துவ மதபோதகர் ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் காட்வின் ரூஃபஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபாதரியார் விஜயை விமர்சனம் பண்றார். எங்கன்னு கேட்டா ஏதோ ஒரு தெருவில் ஒரு பொதுக்கூட்டத்திலே கிறிஸ்துமஸ் விழாவில சர்ச்சில் பேசுறார். பாளையங்கோட்டை சர்ச்சில் மதபோதகர் மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய பேராயர் காட்வின் ரூஃபஸ் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் Vijay பின்னால போறீங்களே, நம்ம பசங்களாம் நீங்க என்ன ஆவறீங்கன்னு கேட்டா எல்லா பசங்க என்ன சொல்லுவாங்க? எல்லா பசங்க என்ன சொல்லுவான்னு கேட்டா, நான் வந்துட்டு ஒரு பெரிய படிப்பு படிப்பேன், நான் ஒரு பெரிய படிப்பு படிச்சுட்டு நான் ஒரு ஆஸ்ட்ரோபிக்ஸ் படிப்பேன், நான் ஒரு இன்ஜினியர் ஆவேன், நான் ஒரு டாக்டர் ஆவேன், நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆவேன், நான் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் ஆவேன், நான் ஒரு ஐஏஎஸ் ஆவேன், நான் ஒரு ஐபிஎஸ் ஆவேன், நான் டீச்சர் ஆவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பசங்க நீ என்னடா அவ பெரியவனு கேட்டால் சின்ன சின்ன பசங்க சொல்றாங்க நான் Vijay ரசிகன் ஆவேன்னு சொல்றாங்க. என்ன அழிவு பாதையில நம்ம பசங்க சென்று கொண்டிருக்காங்க. யார் அந்த Vijay? அவனே சொல்லிட்டார் பாதிரியார். பாதிரியார் காட்வின் ரூஃபஸ் என்ன சொல்றாருன்னா, பாளையங்கோட்டை இருக்கிற சர்ச்சினுடைய பாதிரியார் சர்ச்சில் பேசுறார். சர்ச்சில் பேசுறாருங்க. சர்ச்சில் ஜபம் பண்ணும்போது பாதிரியாருங்க பேசுவாங்க. ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்றோம்ல நம்ம இந்து மதத்துல, அந்த மாதிரி பேசுவாங்க. பாதிரியார் சர்ச்சில் பேசுறாங்க. மாதாம்மா இருக்கிறாங்க, இயேசுநாதர் இருக்காரு, சிலுவை இருக்குது, கோயில் முன்னால கிறிஸ்தவர்களாம் அமர்ந்திருக்காங்க. அந்த சர்ச்சில் பேசுறார் பாதிரியார் காட்வின் ரூபஸ். 41 பேரை கொலை பண்ண கொலைகாரன் Vijay. எனக்கு Vijay மேல தனிப்பட்ட கருத்து வேறுபாடு எதுவும் கிடையாது, நான் சொல்ல பாதிரியார் சொல்றார். அந்த Vijay என்று சொல்லக்கூடியவன் 41 பேரை கொலை செய்திருக்கிற கொலைகாரன் Vijay. அவன் பின்னால் நம்ம பசங்க போறீங்களே, இது நியாயமா? அவன் ஒரு கொலைகாரன் இல்லையான்னு பாதிரியார் சொல்றாரு காட்வின் ரூபஸ். அவரை போய் என்னடா பண்ணுவீங்க நீங்க? வழக்கு போடுவீங்களா? குடியாத்த குமரன் பேசிட்டா வழக்கு போடுவோம், நீங்க அவர் மீது வழக்கு போடுவீங்களா? உண்மை பேசினார் பாதிரியார். ஏண்டா எங்க தலைவர் தளபதி, தமிழினத்தின் தலைவர், 2026 மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி எவ்வளவு டீசெண்டா சொன்னாரு. இந்த 41 பேர் இறந்து போனது யாரும் அரசியல் பண்ணாதீங்க. எந்த அரசியல் கட்சி தலைவனும் தன் கட்சி சொந்த தொண்டை சாகிறத விரும்ப மாட்டான். எந்த அரசியல் கட்சியும் பொதுமக்கள் அவங்க நடத்த நிகழ்ச்சியில சாகிறது விரும்ப மாட்டாங்க. இது ஒரு விபத்து, விட்டுடுங்க. அவர் சொல்லி 2 மணி நேரத்துல இவன் புறம்போக்கு வாத்தான், இவன் நடிகர் தற்குறி உம்மால உக்கால ஓலி அவன் Vijay என்ன சொல்றான், திமுக சதி என்றான். உங்க அம்மால திருட்டுல ஆட்ட சிரிக்கிறான் பார், அந்த ஆதவர்ஜுனா ஃப்ராடு பையன், அவன் செந்தில் பாலாஜி தான் கொன்னாரன்னா அப்புறம் ஏன்டா குடியாத்த குமரன் சொல்ல மாட்டான்? 41 பேர் கொலை பண்ண கொலைகாரன் உங்கள் Vijay, உங்கள் Vijay, உங்கள் Vijay வருகிறான், உங்கள் Vijay, உங்கள் Vijay 41 பேரு கொலைதான் பண்ணான், உங்கள் Vijay, உங்கள் Vijay, உங்கள் Vijay இன்னும் கொலை பண்ணுவான், உங்கள் Vijay, உங்கள் Vijay, என் மயிர் Vijayனு அதான் நீ பாடி போட்டாலும் அங்க பார்த்து சும்மா இருமா? கிறிஸ்துமஸ் விழால ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டமா நடத்தி அதுல சிறப்பா பேசினார் ஆற்காடு நவாப், உண்மை பேசினார். Again my 1000 royal of salute, royal salute to Arcot Prince. Arcot பிரின்ஸ்க்கு Royal salute.
அவன் அந்த ஈரோட்ல பார்த்தோன்னு வச்சுக்கோ, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறிட்டான். அது பாத்தீங்களா நீங்க? கத்துறான் Vijay, ஏ தம்பி கீழே இறங்கடா, ஏ தம்பி கீழே இறங்க, ஏற்கனவே 41 பேரு காலி, நீ வேற ஏறிக்கிற, கீழே இறங்கடா கீழே இறங்கடான்னா. இப்படி கொலை பண்ண கொலைகாரன் Vijay எங்களை பார்த்து தீய சக்தின்னு சொல்றது என்ன சொல்றது? எங்களை எதிர்க்கிறது. போடா போடா தம்பி போ, போய் பொண்டாட்டி கூட்டின்னு வந்து குடும்பம் நடத்து, பிள்ளைங்களை கூட்டின்னு வந்து குடும்பம் நடத்து. நீ இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் உங்கள் அப்பா அப்பாவும் இயக்குனர் சந்திரசேகரார் கூட்டின்னு வந்து வீட்டில் வச்சுன்னு அவருக்கு நல்லபடியாக பார்த்துக்கோ, மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்து உங்கள் அம்மா கூட்டிட்டு வந்து மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்து பார்த்துக்கோ. கிறிஸ்துமஸ் விழான்னா கிறிஸ்துமஸ் விழா நடத்து, அந்த இயேசுவே உன்னை மன்னிக்க மாட்டார். எல்லாம் உள்ள இறைவன் இயேசு கர்த்தர் 2026 தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி மலர வைப்பார். எங்கள் தலைவர் தளபதி 2026 முதலமைச்சராக வர வேண்டும் என்று பிரேஸ் the Lord இயேசுநாதர் ஆசீர்வதிக்கிறார். எதிர்காலத்தில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இந்த நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இயேசுநாதர் எங்களை ஆசீர்வதிக்கிறார். உன்னை இயேசு தண்டிப்பார். நீ ஒரு புறம்போக்கு பையன் Vijay, தற்குறி. உங்கள் Vijay உங்கள் Vijay 41 பேரை கொன்னான், உங்கள் Vijay உங்கள் Vijay இன்னும் கொல்லுவான், வருவான் வருவான், உங்கள் உரு வருவான், கொல்ல வருவான். போடா தற்குறி. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவரை சந்திக்கிறேன். Gudiyatham Kumaran.